ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா MHC படிக்கிறீங்க, தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்னென்ன சம் தெரியும்னா அது இல்லாமல் இன்னைக்கு நம்ம டெஸ்ட் பேட்ச்லேயும் கொடுத்துருக்கிற சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அதில் என்னென்ன டாபிக் நம்மளுக்கு எப்படி சம் கேட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாமே அனலைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்க போகிறோம். இந்த சம் தெரிஞ்சிருந்தா போதும். மேக்ஸிமம் சிலபஸில் தனி வட்டி இருக்குங்க, ஆனால் ஒரே ஒரு எக்ஸாமில் மட்டும்தான் கேட்டுக்கிறாங்க. இருந்தாலும் சப்போஸ் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா ஈஸியான டாபிக் தான். இதை விட்டுட்டு போய் சப்போஸ் கேட்டாங்கன்னா அப்புறம் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் பிளேஸாக போஸ்டிங் போனீங்கன்னு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால இந்த கொஷின் மறக்காமல் பார்த்தீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் போல் லைக் பண்ணுவீங்களா, லைக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. கண்டிப்பாக நிறைய பேர் கோர்ட் எக்ஸாம் ரிலேட்டடாக கேட்டிருந்தீங்க, அந்த ஹைகோர்ட் எப்போ ஓப்பன் பண்ணது அதை பற்றி டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. இன்னைக்கு ஈவினிங் இல்லை டுமாரோ மார்னிங் வந்து அந்த வீடியோ கம்ப்ளீட்டாக வந்துருங்க. அந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்துக்கிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க கம்பல்சரி. ஏன்னா ஹைகோர்ட் எக்ஸாம் போது அவங்க சைடாக இருக்க ரிலேட்டடாக கொஷின் கண்டிப்பாக வராமல் எடுக்கவே மாட்டாங்க, அது பாலிட்டிலே கவர் ஆகும். ஸோ அதனால் எல்லாருமே அந்த வீடியோ பார்த்துக்குங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி அந்த வீடியோ கீழேயும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஜாலியாக சம் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தனி வட்டியில் என்னென்ன பேசிக்காக ஃபார்முலா என்ன தெரியும்னா அது எப்படி அப்ரோச் பண்ணுறாங்கிறது வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து தனி வட்டி. தனி வட்டியோட ஃபர்ஸ்ட் பேசிக்கான formula simple interest equal to, இங்கிலீஷில் தனி வட்டிக்கு என்னன்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுங்க. அதுக்கு என்ன ஃபார்முலான்னு PNR by 100. இந்த ஃபார்முலா வச்சு தான் எல்லா ஃபார்முலா வரப்போகுதுங்க. இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் படிச்சிட்டிங்கன்னா போதுங்க. பிங்கிறது என்னன்னா அசலுங்க, பிரின்சிபல், ஓகேங்களா. அதில் என்ங்கிறது என்னன்னா நம்பர் ஆஃப் இயர்ஸ், எவ்வளோ இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்களோ அதுங்க. தமிழில் வந்து ஆண்டு, ஓகேங்களா. ஆறுங்கிறது வட்டி விகிதம், இங்கிலீஷில் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டுங்க. PNR by 100 இது தெரிஞ்சால் போதுங்க. அதே ஆர் வேணும்னா ஆறை மட்டும் இங்கே வச்சுட்டு 100 இங்கே கொண்டு வைக்கிங்க. S simple interest into 100 by இங்கே இன்டூவில் இருக்கிறது இங்கே வந்துச்சுன்னா டிவைடாக மாறுமா, பி இன்ட்டு என் வந்துருக்குது, அவ்வளோதாங்க. அடுத்து பி வேணால் பி மட்டும் இங்கே வச்சுங்க. ஃபஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் பை இந்த 100 இங்கே கொண்டு போய் இருக்கிறாங்க. அடுத்தது மிச்சம் இருக்கிற ரெண்டு கீழே போட்டுருக்குறாங்க, வேலை முடிஞ்சது. அப்படியே தான் என்ன வேணும்னாலும் என்னை மட்டும் இங்கே விட்டுட்டு first simple interest into 100 வரையும் பி இன்ட்டு ஆரம்பிச்சிருக்கிறது வருங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு ஃபார்முலா மட்டும் எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு ஃபார்முலா வச்சு தான் எல்லா சம்மும் சால்வ் பண்ண போகிறோம். இது இல்லாமல் இன்னொரு ரிலேட்டடாக இன்னொரு சம் இருக்குதுங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் முறையில் டி வருடங்களில் என் மடங்கு அதிகரிக்கிறது எனில் வட்டி விகிதம் என்னன்னு சொல்லி கேட்பாங்க. வட்டி விகிதம் கேட்டாங்கன்னா R equal to 100 into N minus எவ்வளோ மடங்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அது -1 பை எவ்வளோ நம்பர் ஆஃப் இயர்ஸ் கொடுத்துருக்குறாங்களோ அது டி, ஓகேங்களா. அடுத்தது உங்ககிட்ட எவ்வளோ இயர்ஸ் சொல்லி கேட்டாங்கன்னா T equal to 100 into N minus 1 by இந்த ஆறை இங்கே கீழே ரீப்ளேஸ் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. இவ்வளோதான், இவ்வளோ ஈஸியான டாபிக் தான். சம்மோட ஒப்பிடும்போது உங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஃபஸ்ட்டு நான் பேசிக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு சம் அப்ரோச் பண்ணும்போது புரியுங்க. அதனால் பேசிக்கான இதை உங்களுக்கு கிட்ட கொடுத்துட்டேன். இதை பார்த்தோன்னே ஒரு சிலருக்கு புரிஞ்சிருக்காது. வாங்க சம்மில் அப்ரோச் பண்ணும்போது எல்லாத்துக்குமே நீட்டாக புரியும். வாங்க போய் பார்க்கலாம். இந்த கொஷின் பாருங்க. இந்த கொஷின் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல பேசிக்கான கொஷின் பார்க்கலாம் வாங்க. என்ன சொல்லிக்கிறாங்க, அசல் ரூ. 10,000க்கு ஆண்டுக்கு 10% வட்டி விகிதத்தில் 2 ஆண்டுக்கான தனி வட்டியை காண்கன்னு சொல்லிக்கிறாங்களா. ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து எழுதுறது எடுத்து எழுதிக்கலாங்க. பிரின்சிபல் எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க, 10,000 எழுதியாச்சுங்க. அடுத்தது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி விகிதம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 10% எழுதியாச்சுங்க. எவ்வளோ நம்பர் ஆஃப் இயர்? 2 இயர்ஸ் ஆங்க எழுதியாச்சு. நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தனி வட்டி கேட்டுக்கிறாங்க. தனி வட்டிக்கு என்ன ஃபார்முலாங்க? PNR by 100 100. பியோட வேல்யூ எவ்வளோங்க? 10,000. 10,000 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோங்க? 10. 10 இன்ட்டு அடுத்தது ஆரோட வேல்யூ 10ங்க, என்னோட வேல்யூ எவ்வளோங்க? 2ங்க பை 100ங்க. 0 0 கேன்சல் பண்ணிடுங்க. மிச்சம் என்ன இருக்குது? 1000 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணிங்கன்னா என்ன வருங்க? வரும் 2000 வருமா? 2000 ஆப்ஷன் சி தாங்க ஆன்சர். இது ஈஸியாக கூட சால்வ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரே ஒரு ஃபார்முலா, நான் ஒரு மெத்தட் சொல்லி கொடுத்து நீங்கள் போட்டு குழப்பிக்கிப்பீங்க. அதனால தான் நான் ஃபார்முலா மெத்தட் வச்சு அப்ரோச் பண்ணுறேன். SI equal to PNR by 100 தெரிஞ்ச போது ஈஸியாக சால்வ் பண்ணலாம். வாங்க அடுத்தது ரூ 450க்கு தனி வட்டி ரூ 81 வட்டி விகிதத்தில் 4.5 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எனில் காலம் காண்க. ஃபர்ஸ்ட் என்னென்ன கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி எழுதிக்கலாம். பிரின்சிபலோட வேல்யூ 450, சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ 81 கொடுத்துக்கிறாங்களா? 81 ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. R equal to 4.5%. நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் ஃபார்முலா என்னங்க? PNR by 100 ஆங்க. நமக்கு என்ன தெரியாது? என் தெரியாதுங்க. அதனால அந்த ஃபார்முலா ரீப்ளேஸ் பண்ணுறேன். SI into 100 இங்கே வருமா? SI into 100 by அடுத்தது நம்மளுக்கு என் பி இன்ட்டு ஆர் இங்கே கீழே வந்துருமாங்க. பி இன்ட்டு ஆர் என் தெரியாது, என்னை மட்டும் இங்கே வச்சுட்டு இங்கே இதில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ என்னங்க? 81. 81 இன்ட்டு 100 பை அடுத்தது பியோட வேல்யூ என்னங்க? 450 இன்ட்டு 4.5 ஆங்க. 4.5 equal to N. அடுத்தது நான் இந்த பாயிண்ட்ல இருக்கிற வேல்யூ வந்து ஈஸியாக சொல்லித்தரதுக்காக மேலே கீழே 10ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணுறேன். 10ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது 81 by 100 into 10 வருங்க. இங்கே 450 இன்ட்டு 45னு வரும். ஏன்னா இங்கே கீழே ஒரு 10ஆல் மல்டிப்ளேஷன் பண்ணும்போது நம்மளுக்கு 45ஆக மாறிடுங்க. ஈக்குவல் டு என்ங்க. அடுத்து கேன்சல் பண்ணுறது கேன்சல் பண்ணுங்க. 0 0 கேன்சல் ஆயிருங்க. மிச்சம் பாருங்க, 2 டேபிள் ஃபிஃப்த் டேபிள் அடித்தா 10 வந்து 2 டைமுங்க, இது வந்து 9 டைமாங்க. அப்புறம் இதே அடிச்சிங்கன்னா எவ்வளோ டைமுங்க? இது 2 டைமுங்க, இது 9 டைமாங்க. வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. 9 டேபிள் இது 1 டைமுங்க, இது 9 டைமுங்களா? 9 1 டைமு, இந்த 9 கேன்சல் ஆயிருமா? மிச்சம் என்ன இருக்குது? 2 into 2 equal to n கிடைக்குமா? என்ன மல்டிப்ளேஷன் பண்ணால் 4 இயர்ஸ் சொல்லி வருதாங்க. 4 இயர்ஸ் தாங்க ஆன்சர். செம்ம இவ்வளோ ஈஸி தான். இந்த ஒரே ஒரு ஃபார்முலா PNR by 100 மட்டும் படித்து வச்சுட்டீங்கன்னா போதுங்க, அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. இந்த சைடு கொண்டு போய் நம்மக்கிட்ட என்ன கேட்டுருக்குறாங்களோ அதுக்கு நமக்கு ரீப்ளேஸ் பண்ண தெரிஞ்சால் போதுங்க. தனி வட்டியில் இந்த அளவுக்கு தெரிஞ்சால் போதுங்க, வேறு எதுவுமே இல்லை. உங்களுக்கு என்ன கேட்பாங்க? பிரின்சிபல் வேல்யூ என்ன, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ என்ன, என்னோட வேல்யூ என்ன, மிஞ்சி போனால் தனி வட்டியோட வேல்யூ கேட்பாங்க. இவ்வளோதாங்க. இதில் இன்னும் 4-5 சம் சால்வ் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு கொஞ்சம் ஒரு வேவ் தெரிஞ்சிரு எப்படி அப்ரோச் பண்ணுறதுன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். பாருங்க, அதே வேவ்ல இன்னொரு சம் சால்வ் பண்ணி பார்க்கலாம். அசல் ரூ 750 ஃபர்ஸ்ட் நம்ம எழுதிக்கலாம். P equal to 1750 எழுதிட்டேங்க. நெக்ஸ்ட் பாருங்க, காலம் 2 ஆண்டுகள் அப்படின்னா என்னங்க? n equal to 2வா? n equal to 2ன்னு எழுதிட்டா வட்டி விகிதம் ஈக்குவல் டு 10%.
R equal to 10ன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. மொத்த தொகைனா என்னங்க? ஏ கேட்டிருக்கிறாங்க. ஏனா எதை எதை கூட்டினா ஏ வருங்க? பிரின்சிபல் ப்ளஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா தான் மொத்த தொகை. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பிரின்சிபல் தெரியும், ஆனால் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியாதேங்க. அதனால சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை எப்படி கண்டுபிடிப்பேன்? அப்போ ஃபார்முலா போட்டு பிஎன்ஆர் பை போட்டு கண்டுபிடிப்போமா? பிஎன்ஆர் பை 100ங்க. அதில் போடுங்க. பியோட வேல்யூ எவ்வளோங்க? 1750. 1750 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோங்க? 2வா. 2 இன்ட்டு ஆரோட வேல்யூ எவ்வளோங்க? 10. 10 பை 100ங்க. 0 0 கேன்சல் பண்ணிடுங்க. கேன்சல் பண்ணிட்டா மிச்சம் எனக்கு 175 இன்ட்டு 2 இருக்குமாங்க. இது மல்டிப்ளிகேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்கன்னா 350 வருதாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ 350. நம்ம கிட்ட என்ன கேட்டிருக்கிறாங்க? மொத்த தொகை. டேரெக்டாக நீங்கள் இதை எடுத்து போட்டுறாதீங்க, ஆப்ஷனில் இருக்குது, அப்புறம் ஒரு மார்க் போயிருங்க. என்ன கேட்டுக்கிறாங்க? மொத்த தொகை ஏ தானே. A equal to principal plus simple interest ரெண்டையும் கூட்டுங்க. 1750 ப்ளஸ் 350 கூட்டினீங்கன்னா என்னங்க வரும்? 2100 வருமாங்க. 2100 தாங்க ஆன்சர். பார்த்து போடுங்க, அவசரத்தில் 350ன்னு போட்டிங்கன்னா ஒரு மார்க் போயிருங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ரூ 50,000க்கு பிரின்சிபல் எவ்வளோங்க? 50,000 போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லிக்கிறாங்க? 10% வட்டி விகிதம். 10%னா rate of interest equal to 10%ங்க. Next பாருங்க, n equal to நாட்களில் கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் ஆண்டுகள் கொடுத்தா தான் டேரெக்டாக அப்ரோச் பண்ண முடியும். அதனால நம்ம ஆண்டுகளுக்கு மாற்றிக்கலாம் வாங்க. N equal to 73 நாள்னா டோட்டலாக 1 இயர்க்கு எவ்வளோ டேஸ் இருக்குங்க? 365. அதனால 365ஆல் டிவைட் பண்ணுங்க. டிவைட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிடும். அதுவே சப்போஸ் இங்கே வந்து மந்த்து கொடுத்துருந்தாங்கன்னா 1 இயருக்கு எவ்வளோ மந்த்தாக அந்த மந்தாலே டிவைட் பண்ணி தான் நீங்கள் டேரெக்டாக சம்மில் அப்ரோச் பண்ணணும். அது மட்டும் நல்லா பார்த்தீங்க, டேரெக்டாக அப்ரோச் பண்ணிடாதீங்க. இது மட்டும் நீங்கள் லிசன் பண்ணி அப்ரோச் பண்ணுங்க. இது ஒரே ஒன்று தான், எல்லாத்துக்கும் கன்ஃபியூஷனாக இருக்குது. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா எந்த தொல்லையும் இல்லை. கேன்சல் பண்ணுங்க. இது 1 டைம், இது 5 டைம் ஆங்க. n equal to 1/5 வந்துச்சா? இனி டேரெக்டாக தனி வட்டி ஃபார்முலா இருக்குமே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதில் அப்ரோச் பண்ணுங்க. Simple interest equal to PNR by 100 ஆங்க. இல்லை பிரின்சிபலோட வேல்யூ எவ்வளோங்க? 50,000. 50,000 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோங்க? 1/5, கீழே 5 வந்துருமா? அதனால 5 கீழே டேரெக்டாக போட்டாங்க. இன்ட்டு அடுத்தது ஆரோட வேல்யூ எவ்வளோங்க? 10. 10 இன்ட்டு 100 ஆங்க. ஏன் இங்கே 5 போட்டோம்னா 1/5 வரும், 5 கீழே வந்துருங்க. அதனால டேரெக்டாக நீ கீழே போட்டு 0 0 கேன்சல் பண்ணுங்க. மிச்சம் ஏதோ ஒன்று கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. இது 1 டைமு, இது 2 டைமாங்க. 500 இன்ட்டு 2 மல்டிப்ளேஷன் பண்ணுங்க. மல்டிப்ளேஷன் பண்ணால் என்ன வருங்க? 1000 வருமா? 1000 தாங்க ஆன்சர். சிம்பிளாக இவ்வளோ சால்வ் பண்ணி முடிச்சாச்சு. இது மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துங்க. நாட்கள் கொடுத்தாங்கன்னா அது வந்து 365ஆல் டிவைட் பண்ணி தான் சம்மில் அப்ரோச் பண்ணணும். மந்த்துக்குன்னு ஒரு சம் இப்போ சால்வ் பண்ணி காட்டுறேன். அதையும் சால்வ் பண்ணி காட்டினா இவ்வளோ தான் இதில் இருக்கிற டிஃபிகல்ட்டி சம்மே இவ்வளோதாங்க. நீங்கள் ஈஸியாக மித்த சம்மெல்லாம் ஈஸியாக அப்ரோச் பண்ணிடலாம். இது மட்டும் நல்லா பார்த்து ஞாபகம் பண்ணி கரெக்டாக போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் சம் சால்வ் பண்ணி பாருங்க. 12,000க்கு 8% வட்டி விகிதத்தில் 10 மாதங்களுக்கான தனி வட்டின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்களா? ஈஸியாக சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் என்னென்ன நம்ம கொடுத்துக்கிறாங்களோ அதை எடுத்து எழுதிக்கலாங்க. பிரின்சிபல் ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 12,000 எழுதிட்டாங்க. அப்புறம் ஆர் ஈக்குவல் டு எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க? 8% எழுதிட்டாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்? அப்ளை ஒரு சம் சொல்லி கொடுத்தேன். நாட்கள் கொடுத்துருந்தாங்கனால அது இயர்ஸால் கன்வெர்ட் பண்ணனு, மந்த்து கொடுத்துருந்தாங்கன்னா மந்தால் டிவைட் பண்ணுன்னு சொன்னேன்னா.
N equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 10 மந்த்னா டோட்டலாக 1 இயருக்கு எவ்வளோ மந்த்துக்கு இருக்குங்க? 12 மந்த்தாக டிவைட் பண்ணுங்க. இது எத்தனை டைம்? 5 ஃபிஃப்த் 2 டேபிள் கேன்சல் பண்ணால் கேன்சல் பண்ணுங்கள். 5 டைம், இது 6 டைமா 5/6ங்க. அடுத்து டேரெக்டாக நம்ம தனி வட்டி ஃபார்முலாவில் அப்ரோச் பண்ணுங்க. Simple interest equal to PNR by 100ங்க. பிரின்சிபலோட value என்னங்க? 12,000. 12,000 இன்ட்டு என்னோட வேல்யூ எவ்வளோங்க? 5 பை கீழே 6 டேரெக்டாக நான் போட்டேங்க. ஏன்னா 5/6 அடுத்த ஸ்டெப்பில் 6 கீழே வரும், அதனால டேரெக்டாக போட்டேன். இன்ட்டு ஆரோட வேல்யூ எவ்வளோங்க? 8ஆ. இப்போ இன்ட்டு 100 கீழே வரும் போட்டேங்க. 0 0 கேன்சல் பண்ணுங்க. அப்புறம் வேறு எதுவும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்கள். 6 டேபிள் இது 1 டைமுங்க, இது 2 டைமாங்க. 20 into 5 into 8, 20 into 5 multiplication பண்ணால் என்ன? 100. 100 இன்ட்டு 8 மல்டிப்ளேஷன் பண்ணால் 800 வருதா? சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ 800. அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சு. அடுத்த சம் சால்வ் பண்ணலாம். இது ஈஸியான சம் தான். சொல்லிக்கிறாங்க ஒரு குறிப்பிட்ட அசலானது 8%, ஆர் ஈக்குவல் டு 8ன்னு சொல்லிட்டாங்க. வட்டி விகிதத்தில் மும்மடங்காகிறது. என் ஈக்குவல் டு அந்த ஃபார்முலா தெரியுமா? நம்மக்கிட்ட என்ன கேட்டுக்கிறாங்க? காலமா T equal to 100 into n minus 1 by என்ன வருங்க? இங்கே டி கேட்டிருந்தாங்கன்னா நம்மளுக்கு ஆர் கொடுத்துக்கிறாங்க, ஆர் இங்கே போட்டுங்க, வேலை முடிஞ்சுது. இதுவே நீங்கள் உங்ககிட்ட இங்கே ஒரு சம் கேட்டிருக்கிறேன் பாருங்க, R equal to 100 into n minus 1 by T. இதுக்கு நீங்கள் என்ன ஆன்சர் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, இதுக்கு நான் சால்வ் பண்ணுறேங்க. 100 இன்ட்டு என்கிறது என்ன சொன்னேன்? எவ்வளோ மடங்காகுதுன்னு சொல்லி பார்க்க சொன்னேன். இங்கே எவ்வளோ? 3 மடங்கா, 3 மைனஸ் 1 பை ஆறு எவ்வளோங்க? 8ஆ. 100 into 2 by 8 cancel பண்ணுங்க. 2 டேபிள் இது 1 டைமு, 8 வந்து 4 டைமு, 4 வந்து 1 டைமு, 100 வந்து 25 டைமா, 25 இயர்ஸுங்க. ஆப்ஷன் ஏதாங்க ஆன்சர். சிம்பிள் தனி வட்டியில் இவ்வளோ கொஷின் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் இதுக்கு மேலே எந்த ஒரு கொஷினும் வராது. இதில் வந்து கம்பல்சரி உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்குங்க. டைம் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துட்டு எக்ஸாமுக்கு போங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக்ங்க. வீடியோ மிஸ் பண்ணாமல் எக்ஸாம் படிக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்த டைம் இதோட என்னோட பெஸ்ட்டு எந்த அளவுக்கு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறேங்க. Thank you for love and support.